ஓம் சாந்தி. சாத்வீகமான மற்றும் ரஜோகுணம் தமோகுணம் கொண்டவர்களின் பக்தி யோகம் பற்றி பார்ப்போம். பாரத தேசத்தில் புராண படைப்பிற்கு பிறகுதான் பக்தர்கள் புராண புருஷர்களை வணங்கத் தொடங்கினர். சங்கர், பிரம்மா, விஷ்ணு என்றும், லக்ஷ்மி, பார்வதி, சரஸ்வதி என்றும், நாராயணன், கிருஷ்ணன், கணபதி என்றும், அனுமதி அனுமான், ராமர், சீதை என்றும் அழைத்து வழங் வணங்கலாயினர். இவர்களின் சாத்வீக பக்தி யதார்த்தமாக இல்லாமல் இருந்தபோதும் சாத்வீகமானதாகவே இருந்தது, அகிம்சையாகவே இருந்தது. அவர்கள் இயற்கையாக கிடைக்கும் பூ பழங்களை வைத்து வழிபாடு செய்தனர். இது சாத்வீக பக்தர்களின் பக்தி யோகம். பக்தர்கள் மூலம் உருவாக்கப்பட்ட சில தேவதைகள் உள்ளம் உள்ளனர். காளி, துர்கை, சண்டி, சாமுண்டி போன்ற தேவியர், வீரையா, காளையா, கேதையா போன்ற தேவதைகளை தேவஜோ தேவஜாதி அரக்கர்களை உயிர் பலி கொடுத்து பூஜை செய்கிறார்கள். இம்சையான உயிர் பலி கொடுத்து பூஜை செய்வோர் ரஜோகுணம், அதாவது தூய்மையற்ற குணம் கொண்டோர். இவை ரஜோகுணம் கொண்டவர்களின் பக்தி யோகம். அடுத்து தமோ குணம் கொண்டவர்களை பார்க்கலாம். தமோ குணம் என்றால் தாழ்ந்த குணம். தமோ குண வாழ்க்கை வாழ்கின்றனர். அவர்களின் உணவு சாராயம், மாமிசமாகும். அவர்களின் நடவடிக்கை துஷ்ட சக்திகளின் அழைப்பின் பேரில் தான் உள்ளது. அவர்களின் பூஜைக்குரிய இடம் சுடுகாடாகும். அவர்கள் நரபலி, உயிர் பலி கொடுக்கிறார்கள். பூத பிரேதங்களை வணங்குகிறார்கள். பூத பிரேதங்கள் எப்போதும் இம்சையான காரியங்களையே செய்கின்றன. அதை பூஜிப்போரும் இம்சை செய்பவர்களே. இது தமோ குணம் கொண்டவரின் பக்தியாகும். யார் யார் எந்தெந்த தேவதைகளை வழிபடுகிறார்களோ அவர்கள் அந்த மாதிரி இடங்களில் பிறப்பெடுக்கிறார்கள். அவர்களுக்கு முக்தியும் ஜீவன் முக்தியும் கிடைப்பதில்லை. அவர்கள் பக்தி சக்கரத்தில் சுற்றி கொண்டே இருக்கிறார்கள். இந்த மூட பழக்க வழக்கங்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, வளர்ந்த நாடுகளான அமெரிக்கா, பிரிட்டன், ஜப்பான் போன்ற நாடுகளிலும் உள்ளது.
இந்த விஷயத்தில் வளர்ந்த நாடுகளும் மிகவும் பின்னடைந்து உள்ளனர். ஆகையால் இது போன்ற உலகத்திற்கு ஆன்மீக கல்வி, மெய்யறிவு கல்வி, பரந்தாமத்தை பற்றிய கல்வி மற்றும் சகஜ ராஜயோகத்தின் கல்வி தருவது மிகவும் அவசியமானதாகும். ஒவ்வொரு பக்தனும் தான் பரமாத்மாவின் பக் பக்தனாக வேண்டுமா அல்லது தேவதையின் பக்தனாக வேண்டுமா என யோசிப்பது அவசியமாகிறது. ராட்சசர்களின் பக்தனாக வேண்டுமா அல்லது பூத பிரேதங்களின் பக்தராக வேண்டுமா? பக்தி மார்க்கம் சாத்வீகமானதாக இருந்தாலும் அங்கு தனி மனித பூஜை இருக்கக்கூடாது. சொல்லப்போனால் முறையான பக்தி, அதாவது பரமாத்மாவின் பக்தி மட்டுமே இருக்க வேண்டும். முறையான பக்தியே பரமாத்மாவின் பக்தி. இதுவே கீதையின் ஆழமான செய்தியாகும். பரமாத்மாவின் ஞானம் பெற்று சிறப்படைவது அவர்களது எதிர்கால வாழ்வின் பாக்கியமாகும். ஞானத்தால் பரமாத்மாவை புரிந்து கொண்டு எளிய ராஜயோகத்தை பயிற்சி செய்தால் பரமாத்மாவின் பக்தன் அவரை எளிதில் அடைய முடியும். ஆனால் தேவதைகளை, முன்னோர்களை, பூத பிரேதங்களை வழிபடுவதால் அவர்களையே அடைகிறார்கள். இது கீதையின் அடுத்த ஸ்லோகத்தின் விளக்கமாகும். ஓம் சாந்தி.